விழாவிற்கு வருகை புரியும் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனை முதல்வர் அவர்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
நாதாய நாதாய சீதாய பதயே நமः. ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாய பதயே நமः. வசுதேவ
ஓகேங்க சார். இல்லை போச்சு. நான் சார் செல்போன் பின்னாடி வாங்க சார்.
பாபா பாபா தள்ளிங்க போட்டு.
கண்ணா தட்டிடாங்க ஐயா.
மௌக்திகானாம் மாலாக்லுப்தாசனஸ்தஸ்படிகமணிநிபைர்மௌக்திகைர்மண்டிதாங்கः शुभ्रैरभ्रैररुभ्रैरुपरिविलोकितैर्मुक्तपीयूषवर्षैः आनन्देन कुर्यात्
சார் செல்போனு கீழே இருக்குங்க. செல்போன் உள்ளே வராங்க.
ஐயா சாமி சாமி கொஞ்சம் விளைவிக்கிங்க நீங்க. சாமி நீங்க திரும்பி நின்று பண்ணுங்க பின்னாடி. ஆ ஓகே.
மதுரை அரசு ஹோமியோபதி மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை புதிய கட்டிடங்களை துவக்கி வைக்கும் விதமாக மாண்பு.
பின்னாடி எல்லாம் இடம் இருக்கு, வாங்க பின்னாடி வாங்க.
சௌமாய மங்களாய.
இன்றைக்கு நம்முடைய ஹோமியோபதி மருத்துவமனை ஆரம்பித்து ஏறத்தாழ ஐம்பது ஆண்டுகள் பொன்விழா ஆண்டை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இப்போ புதிதாக இந்த மருத்துவமனையை அடிக்கல் நாட்டி இன்னும் ஒரு சில மாதங்களிலே இது கட்டி முடிக்கப்படும். ஏற்கனவே இருந்த ஹோமியோபதி இடத்தை விட இந்த இடம் சில ஆண்டுகளிலே ஒரு சிறப்புமிக்க இடமாக மாறும். அருகிலே எய்ம்ஸ் மருத்துவமனை வருகிறது. அதே நேரத்தில் மாணவர்களெல்லாம் இன்னும் போக்குவரத்து வசதி, அந்த சாலை வசதியெல்லாம் கேட்டிங்களா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கட்டி முடித்ததற்கு பின்னால் நீங்கள் இங்கு வருகிற போது எல்லா வசதியோடு கூடிய மருத்துவ கல்லூரி சித்த ஹோமியோபதியாக அமையும். அதில் எந்த மாற்று கருத்தும் இருக்காது. எங்களுடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரை பொறுத்தளவு அவர் ஓய்வே இருக்காது. அவர் அண்ணன் ஓடிக்கிட்டே இருப்பார். ஓடுனா இதில் இல்லை, தமிழகம் முழுவதும் அவர் செல்லாத இடமே இருக்க முடியாது. எப்பயாவது வந்தால் நாலு கட்டடத்தை திறந்துட்டு இருப்பார், இல்லைன்னா நாலு கட்டடம் கொடுப்பார். அந்த மருத்துவமனையினுடைய தரத்தை உயர்த்தி கொண்டு இருப்பார். உட்கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள், ஏழை எளிய மக்கள் கூட இந்த மருத்துவ வசதியை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு மக்களை தேடி மருத்துவம் என்பது மிகப்பெரிய. இன்றைக்கு கொரோனா காலத்தில் இந்த துறை எந்த அளவிற்கு செயல்பட்டது என்பது இந்த நாட்டையே, இந்தியாவே திரும்பி பார்க்க வைத்த துறை தான் நம்ம துறை. ஏன்னா அந்த அளவிற்கு சிகிச்சையை ஒரு சிறந்த மருத்துவத்தை தந்து கொண்டிருந்தோம். இன்றைக்கி எல்லா துறையும் தமிழகத்தில் துறையில் அத்தனை துறைகளையும் நம்முடைய முதல்வர் அவர்கள் செயல்பட வைத்து கொண்டிருக்கிறார்கள். அதில் எந்த மாற்றங்களும் இல்லை. நலம் காக்கும் ஸ்டாலின்றது மிகப்பெரிய வரவேற்பை கிராமப்புறத்து மக்களுக்கு கூட இன்றைக்கி போய் சென்று சேர்ந்துருக்கு. ஏதோ வருவாங்க, ஊசி மருந்து வாங்கிட்டு போவாங்க, அரசு மருத்துவமனையில் வருவாங்க, ஏதோ போயிட்டுருக்கின்ற நிலைமையை மாற்றி இன்றைக்கு தனியார் மருத்துவமனையில் கிடைக்கக்கூடிய அந்த வசதி, அந்த மருத்துவத்தை விட இன்றைக்கு அரசு மருத்துவர்கள் சிறப்பு மருத்துவமனைகளை, சிறப்பு மருத்துவர்களை கிராம மக்களுக்கு அனுப்பி அவர்கள் தன்னை முழுமையாக பரிசோதித்து விட்டு அவர்கள் காலையிலே வந்துவிட்டு உடனே செல்வதில்லை. தன்னை பரிசோதித்து அதற்கான என்ன மருத்துவம் எடுக்க வேண்டும் என்ற அந்த ரிப்போர்ட் பெறுவதற்கு மாலை நாலு மணி ஆயிடுது. அந்த நாலு மணி வரைக்கும் வெயிட் பண்ணி அவங்க அதை பெற்றுக்கொள்ள போகிற போது மிக மிக மகிழ்ச்சியாக இன்றைக்கு அந்த அளவிற்கு தன் உடல்நலத்தை பாதுகாத்து கொள்ள வேண்டிய கட்டாயம் மட்டுமல்ல, தேவை என்பதை கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய மக்கள் வரைக்கும் கொண்டு சேர்த்திருக்கிறது இந்த மக்கள் நல்வாழ்வுத்துறை. அதுதான் நம்மளுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பெருமை. அதுபோல தான் இந்த ஹோமியோபதியை பொறுத்தளவு சில பேர் அந்த கொரோனா காலத்தில் நாங்கள் ஹோமியோ மருத்துவமனையில் வசதி பெற்றிருக்கிறோம்னு சொன்னாங்க. அதுக்கு தான் அந்த நேரத்தில் திருமங்கலத்தில் ஒரு ஐம்பது படுக்கையை தனியாக கொண்டு அன்னைக்கு அதுவும் சிறப்பாக பண்ணாங்க. அதில் இந்த செவிலியர் டாக்டர்களுடைய பங்கு எந்த அளவிற்கு சிறப்பாக இருந்ததோ அவர்களுக்கு துணையாக செவிலியர்களுடைய செயல்பாடுகளும் மிகச் சிறப்பாக இருந்தது. இதையெல்லாம் சொல்வதற்கு காரணம், இன்றைக்கு எழுபத்தி மூணு லட்சம் ரூபாய் எழுபத்தி மூணு கோடி ரூபாயில் இந்த மர கல்லூரி இன்றைக்கு துவங்க இருக்கிறது. இது மதுரைக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்பு. ஏன்னா ஒரே ஒரு கல்லூரி இருக்கிறது, அதில் சிறந்த கல்லூரியாக இந்த பொன்விழா ஆண்டில் கொடுத்திருப்பது இந்த கல்லூரிக்கும் பெருமை, மதுரைக்கும் பெருமை. அதனால் இன்னைக்கு பல ஆண்டு காலமாக நம்ம எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு போராடினதுக்கு முதல் பிள்ளையார் சொல்லி போட்டது மதுரை தான். ஆனால் அதை போராடி பெற்றுக் கொடுத்தவர் நம்ம அமைச்சர், நம்ம முதலமைச்சர் எல்லா பேரும். இது எங்கெங்கேயோ கொண்டு போக போனாங்க. புதுக்கோட்டைக்கு பக்கத்தில் தஞ்சாவூருக்கு இடையில மருத்துவமனை வந்ததாகவே சொன்னார்கள். ஆனால் மதுரையில் தான் எல்லா வசதியும், அது ரயில் போக்குவரத்தாக இருந்தாலும் சரி, விமான போக்குவரத்தாக இருந்தாலும், தரை போக்குவரத்தாக அவர்கள் கூடிய கேட்கக்கூடிய அத்தனை கண்டிஷன் இருக்கக்கூடிய இது மதுரைன்னு சொல்லித்தான் மதுரைக்கு கொடுத்துருக்குறாங்க. இப்போ தான் வேலை ஆரம்பித்து நடைபெற்றிருக்கிறது. அதனால் உங்கள் நீங்கள் இந்த சிறந்த கல்லூரியிலே ஆரம்பித்திருக்கிற போது சொன்னாங்க, நம்முடைய ஆணையர் சொல்கிற போது இருபது பேரில் ஆரம்பித்து அப்புறம் இருபத்தஞ்சி பேர் ஆக்கி இப்போ ஐம்பது பேர் ஆக்கி பல்வேறு மருத்துவத்தில் தேர்ச்சி பெற்றிருக்கிறவர்கள் அரசு துறையில் இன்றைக்கு பணியாற்றக்கூடிய வாய்ப்பு பெற்றிருக்கிறார்கள். எனவே மக்கள் சேவையில் உங்களுடைய எத்தனையோ சேவை இருந்தாலும் இன்றைக்கு கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய மக்கள், இன்றைக்கு ஆன்மீகத்தில் இருக்கிறவர்கள், அதை போல பொதுவாக இருக்கிறவர்கள், தெய்வத்துக்கு அடுத்தபடியாக தெய்வத்தை வணங்குகிறவர்கள், தனக்கு சோதனைகள் வருகிற போது மருத்துவத்தை பெறுகிற போது அவர்கள் தன்னுடைய மருத்துவர்களைத்தான் கடவுளாக த நினைப்பார்கள். அந்த உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறவர்கள் சிகிச்சை பெறக்கூடிய அளவில், அதனால் சிறந்த பணி என்பது மருத்துவ பணி. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அப்படி உங்களுடைய பணி நல்லபடியாக சிறந்து இந்த மக்களுக்கு சேவை செய்வதற்கு ஒரு சிறந்த கல்லூரியை இங்கே உருவாக்குவதற்கு வழங்கிய நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் மக்கள் தல் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மதுரை மாவட்ட மக்களுடைய சார்பிலே நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.
மதுரைக்கு இன்றைக்கு ஒரு மிக முக்கியமான நாள். மதுரையில் நடைபெறுகிற இந்த பிரம்மாண்டமான அடிக்கல் நாட்டு விழாவை பொறுத்தவரை இன்றைக்கு ஒரு அடிக்கல் நாட்டு விழாவாக இது இங்கே தொடங்கப்பட்டாலும் இன்னும் ஒரு பதினெட்டு மாதங்கள் கழித்து இந்த ஐந்து புள்ளி பதினொன்னு ஏக்கர் நிலப்பரப்பில் ஒரு பிரம்மாண்டமான மருத்துவமனை கட்டிடம், மருத்துவக் கல்லூரி கட்டிடம், மாணவர்கள் மாணவியர்களுக்கான விடுதிகள் கட்டிடம் என்று ஏராளமான கட்டிடங்கள் இந்த பகுதியில் குவியலாக வரவிருக்கிறது. எனக்கு முன்னால் பேசிய மரியாதைக்குரிய அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் எடுத்து சொன்னதைப் போல எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை ஒட்டி வரவிருக்கிற இந்த ஹோமியோபதி அரசு மருத்துவக் கல்லூரி என்பது இன்னும் ரெண்டு ஆண்டுகள் கழித்து இந்த பகுதிக்கு வருபவர்கள் பிரமித்து நிற்கிற வகையிலான கட்டமைப்பும் கட்டிட அமைப்பும் இங்கே உருவாக இருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். வருகிற போது நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு மணிமாறன் அவர்கள் என்னிடத்திலும் நம்முடைய மரியாதைக்குரிய அமைச்சர் மூர்த்தி அவர்களிடத்திலும் ஹோமியோபதி அரசு கல்லூரி மாணவர்கள் நேற்றைக்கு என்னிடத்தில் ஒரு சிறிய கோரிக்கை வைத்திருந்தார்கள். எய்ம்ஸ் மருத்துவமனை வளாகத்தை ஒட்டி இந்த கல்லூரி அமையப்பெறுவது என்பது மதுரைக்கு சிறப்பு என்றாலும் நாங்கள் ஏற்கனவே இருக்கிற கல்லூரியிலிருந்து இங்கே வருவதற்கு பேருந்து வசதி வேண்டும், அல்லது இந்த கல்லூரி விடுதிகளில் தங்கியிருக்கிற நாங்கள் எங்களுடைய சொந்த ஊர்களுக்கு சென்று வந்ததற்கு பிறகு சரியான ஒரு சாலை வசதி இந்த கல்லூரிக்கும் விடுதிக்கும் வருவதற்குரிய வசதிகள் வேண்டும் என்கின்ற வகையில் கோரிக்கை விடுத்ததாக சொன்னார்கள். உடனடியாக நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் கல்லூரி கட்டியதற்கு பிறகு கல்லூரியிலும் கல்லூரிக்கு வருகிற மாணவர்களுக்கு வசதியாகவும் கல்லூரி மருத்துவமனையில் அமையவிருக்கிற ஐம்பது படுக்கைகளுடனான மருத்துவமனைக்கு வருகிற பொதுமக்களுக்கு வசதியாகவும் நிச்சயம் ஒரு நல்ல போக்குவரத்து வசதியை இந்த அரசு உருவாக்கி தரும் என்கின்ற அந்த உறுதியை அங்கே வருகிற போதே சொன்னார்கள். பொதுவாக இன்றைக்கு திருமங்கலத்தில் அமைந்திருந்த இந்த கல்லூரியும் கல்லூரி மருத்துவமனையும் இங்கே அமையப்பெற்றிருப்பதற்கான காரணத்தை மாணவ மாணவியர்கள் நீங்கள் நன்றாக அறிவீர்கள். கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் நானும் அண்ணன் மூர்த்தி அவர்களும் மதுரையில் நடைபெறுகிற விழாக்களுக்கு வருகிற போதெல்லாம் ஹோமியோபதி அரசு மருத்துவக் கல்லூரி மாணவ மாணவியர்கள் கையில் மனுவோடு நாங்கள் செல்லுகிற இடங்களுக்கெல்லாம் வந்தீர்கள்.
நீங்கள் வைத்த கோரிக்கை என்பது திருமங்கலத்தில் இருக்கிற அந்த கல்லூரி கல்லூரி மருத்துவமனை ஒரு ஏரி பகுதியில், தாழ்வான பகுதியில் அமைந்திருக்கிறது. எனவே மழை நீர் புகுந்து மழை காலங்களில் முழுமையாய் இயங்க முடியாத நிலை ஏற்படுகிறது. அடிக்கடி மழை நீர் தேங்கி நின்ற காரணத்தினால் ஒரு குளத்திலே கண் இந்த கட்டிடங்கள் அமைந்திருப்பதை போன்று இப்பொழுது மாறி இருக்கிறது. அதற்கான காரணம், எண்பத்தி ரெண்டாம் ஆண்டில் அங்கே வருகிற போது எண்பத்தி ரெண்டாம் ஆண்டில் தான் திருமங்கலத்தில் முதன் முதலில் இந்த கல்லூரியும் மருத்துவமனையும் வந்தது. அப்பொழுது வருகிற போது அது ஒரு ஏரி பகுதியாக இருந்திருக்கிறது, நீர்பிடிப்பு பகுதியாக இருந்திருக்கிறது. அப்பொழுதே இந்த கல்லூரியை அங்கு அமைத்திருக்கிறார்கள். இதில் யாருடைய தவறையோ அல்லது அரசியலாக்கவோ இதை நான் விரும்பவில்லை. என்றாலும் கல்லூரி அப்பொழுது அங்கே கட்டப்பட்டு விட்டது. கல்லூரி மதுரைக்கு தேவை. எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோதுதான் சென்னை கீழ்ப்பாக்கத்தில் இந்த கல்லூரியை கட்டி தமிழ்நாட்டில் ஒரு ஹோமியோபதி கல்லூரியை உருவாக்கியவர் முத்தமிழறிஞர் கல்லு கலைஞர் அவர்கள். கீழ்ப்பாக்கத்தில் அமைந்திருந்த அந்த கல்லூரி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு மதுரைக்கு வர வேண்டும் என்கின்ற கோரிக்கை வலுப்பெற்று மதுரைக்கு வந்தது. என்றாலும் இது போன்ற ஒரு மேடான பகுதியில் அன்றைக்கு மதுரைக்கு வந்திருந்தால் மகிழ்ச்சி. ஆனால் ஒரு ஏரி பகுதியில், நீர்பிடிப்பு பகுதியில் அன்றைக்கு இந்த கல்லூரி கட்டப்பட்டு விட்ட காரணத்தினால் பிறகு அது பெரிய அளவில் அந்த மாணவர்கள் அந்த பாதிப்பை தொடர்ந்து சந்தித்து வந்து வந்திருக்கிறார்கள். கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த அரசு அமையப்பட்டவுடன் நாங்கள் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்காக இங்கே வந்த நேரத்தில் மாணவர்களும் அங்கே பணியாற்றுகிற மருத்துவர்களும் என் முதல்வரும் கூட வைத்த கோரிக்கை, உடனடியாக இந்த கல்லூரியை இங்கிருந்து இடமாற்றம் செய்திட வேண்டும் என்று சொன்னார்கள். நானும் நம்முடைய அண்ணன் மூர்த்தி அவர்களும் மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு, அப்போது இருந்த மாவட்ட ஆட்சித்தலைவர், அவருக்கு பின்னால் வந்த இன்னொரு மாவட்ட ஆட்சித்தலைவர் என்று ரெண்டு மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு தொடர்ச்சியாக இந்த கல்லூரி வேறொரு இடத்தில் அமைவதற்கு தகுதியான இடத்தை பார்க்க வேண்டும் என்று தொடர்ந்து சொல்லி, அந்த வகையில் இங்கே தோப்பூரில் அமைந்திருக்கிற எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை ஒட்டி ஒரு காலி இடம் இருக்கிறது, அங்கே போனால் நன்றாக இருக்கும் என்று மாவட்ட ஆட்சி நிர்வாகத்தின் சார்பில் சொல்லப்பட்டதற்கு பிறகு நானும் அண்ணன் மூர்த்தி அவர்களும் திரு மணிமாறன் போன்றவர்களும் இந்த இடத்திற்கு வந்து ஒரு ஐந்து ஏக்கர் நிலத்தை அளந்தெடுத்து இதை ஒரு இந்த இடத்தில் கட்டினால் நன்றாக இருக்கும். எய்ம்ஸ் மருத்துவமனை என்பது வரலாற்று சிறப்புமிக்க ஒரு கட்டிட அமைப்பாக மருத்துவமனையாக வரவிருக்கிறது. அதை ஒட்டி ஒரு ஹோமியோபதி கல்லூரி வருவது என்பது இந்திய அளவில் ஹோமியோபதிக்கான ஒரு கவனத்தை ஈர்க்கும் செயலாக இருக்கும்.
எனவே இங்கே அமைந்தால் நன்றாக இருக்கும் என்று கருதி இங்கே அந்த இடத்தை தேர்வு செய்தோம். உண்மையில் இது இப்போது பார்ப்பதற்கு ஒரு கட்டாந்தரையில் விழா நடைபெறுகிறது. இப்போது எளிமையாக இது தெரியலாம். நிச்சயம் ரெண்டு ஆண்டுகள் கழித்து இந்த கல்லூரியும் முடிவுற்று, அதற்குள்ளாக எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பணிகளும் முடிவுற்று, இந்த பகுதிக்கு இந்த பகுதி என்பது இந்திய அளவிலான கவனத்தை பெறும் பகுதியாக இந்த பகுதி இருக்கவிருக்கிறது. எனவே மாணவ மாணவியர்கள் கவலைப்பட தேவையில்லை. உங்களுக்கான விடுதி வசதிகள் தனித்தனியே, மாணவர்களுக்கும் விடுதி, மாணவியர்களுக்கும் விடுதி, அதேபோல் கல்லூரி வகுப்பறைகளோடு கல்லூரி, மருத்துவமனை ஐம்பது படுக்கைகளுடனான மருத்துவமனை, இது மிக சிறப்பாக இங்கே அமையவிருக்கிறது. இதற்கான திட்ட மதிப்பீடு எழுபது கோடி. எழுபது கோடி ரூபாய் செலவில் இன்றைக்கு இந்த பணியினை தொடங்கி வைத்திருக்கிறோம். மாண்புமிகு அமைச்சர் எழுபத்தி மூன்று கோடி என்றார். எனக்கு ஒரு சந்தேகம், நம்முடைய ஆணையரிடத்தில் எழுபதா எழுபத்தி மூன்றா என்று கேட்டேன். அவர் சொன்னார், இல்லை இல்லைங்க எழுபதுன்னாங்க. அப்ப நான் அவங்க கையில சொன்னேன், இன்னைக்கு தொடங்குறது எழுபது, நாளைக்கு இந்த கல்லூரி வந்ததற்கு பிறகு சாலை வசதி, பேருந்து வசதி இதெல்லாம் அமைச்சர் அவர்கள் இன்னொரு மூன்று கோடி செலவில் அவராகவோ அல்லது துறைகளின் சார்பிலோ நாடாளுமன்ற மாநிலங்களவையின் உறுப்பினர்களுடைய உதவியாலோ அதை பெற்றுத் தருவதற்கு ஏற்பாடு செய்து அவர் மூளையில் அதை ஏற்றி வைத்துக் கொண்டார். அதனால்தான் எழுபத்தி மூன்று கோடியாக இன்றைக்கு அதை சொல்லியிருக்கிறார் என்று சொல்லியிருக்கிறேன். நிச்சயம் இந்த கல்லூரி கட்டி முடிக்கப்பட்டு இந்த மருத்துவமனையும் கல்லூரியும் பயன்பாட்டுக்கு வருகிற போது இந்த மாணவர்கள் கேட்ட எல்லா வசதிகளும் கல்லூரிக்கு கண்டிப்பாக வரும் என்பதை நானுமே உறுதியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். மரியாதைக்குரிய ஆணையர் அவர்கள் இங்கே பேசும்போது சொன்னார்கள், இந்தியாவில் ஆயுஷ் என்கின்ற என்பதற்கு ஒரு அமைச்சகம் இருக்கிறது. மக்கள் நல்வாழ்வுத்துறை என்று ஒரு அமைச்சகம் இருப்பதைப் போலவே ஆயுஷுக்கும் ஒரு அமைச்சகம் இருக்கிறது. ஆயுஷ் அமைச்சகம் இந்தியா முழுமைக்கும் தான். ஹோமியோபதி, சித்தா, ஆயுர்வேதா, யுனானி, யோகா, இது இதெல்லாம் கலந்ததுதான் இந்த ஆயுஷ் என்பது. ஏ என்றால் ஆயுர்வேதம், ஒய் என்றால் ஹோமியோபதி, you என்றால் யுனானி, எஸ் என்றால் சித்தா, எச் என்றால் ஹோமியோபதி என்கின்ற வகையில் யோகா, ஒய் என்றால் யோகா, எச் என்றால் ஹோமியோபதி என்று ஆயுஷுக்கான அந்த பெயரே இந்த ஐந்து எழுத்துக்களில் வந்ததுதான். எனவே இதை கூட உங்களுக்கு ஒரு செய்தி தெரியும் என்று கருதுகிறேன் மேடையில் இருப்பவர்களுக்கு. இந்த அரசு வந்த உடனே ஆயுஷில் இருக்கிற எஸ்ஐ எடுத்து ஒரு வேறொரு மா அதாவது ஒரு வங்காள நாட்டின் மருத்துவத்தை சௌபாகியவா சௌபாரிபா சௌரிபாவா ஏதோ ஒரு பேர்ல இந்த எஸ் எடுத்துட்டு சித்தாவுக்கு பதிலாக சௌரிபாவை சேர்த்துட்டாங்க. இந்த தகவல் தெரிஞ்ச உடனே நான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவரிடத்தில், சித்தா என்பது தமிழர்களின் பாரம்பரியமிக்க மருத்துவம். அப்போதுதான் சித்த மருத்துவர்களும் கூட ஒரு கோரிக்கை வைத்தார்கள். பாரம்பரிய சித்த மருத்துவர்களுக்கு தமிழ்நாட்டில் ஆயிரம் ரூபாய் மட்டுமே உதவித்தொகை, மாதந்தோறுமான உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. அதை அதிகரித்து தர வேண்டும் என்கின்ற கோரிக்கை வைக்கப்பட்டது. மாண்புமிகு முதல்வரிடத்தில் அந்த கோரிக்கை எடுத்து சொன்னவுடன் முதல்வர் அவர்கள் ஆயிரத்தை மூவாயிரமாக உயர்த்தி தந்து இன்றைக்கு பாரம்பரியம் பாரம்பரியமான சித்த மருத்துவர்களுக்கு இன்றைக்கு மூவாயிரம் ரூபாய் வழங்கி கொண்டிருக்கிறோம். எனவே சித்த மருத்துவத்தின் முக்கியத்துவத்தை தமிழ்நாடு உணர்ந்திருக்கிறது, தமிழர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். எனவே இந்த நிலையில் ஒன்றிய அரசின் ஆயுஷ் அமைச்சகம் சௌரிபாவை சேர்த்து எஸ்ஐ எடுத்து விட்டார்கள். சித்தா என்கின்ற அந்த எஸ்ஐ எடுத்து சௌரிபா எஸ்ஐ நுழைத்து விட்டார்கள். உடனடியாக.